குமரி மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகங்கள் விரிவாக்கம் செய்ய வேண்டும். நாகர்கோவிலில் கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி அமைப்பினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை. கன்னியாகுமரி மாவட்ட கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி அமைப்பை சேர்ந்தவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறும் பொழுது, அகில உலக மீனவர் தினம் வரும் இருபத்தி ஓராம் தேதி கன்னியாகுமரி மாவட்ட கடலோர அமைதி மற்றும் வளர்ச்சி அமைப்பு சார்பில் நாகர்கோவிலில் கொண்டாடப்பட உள்ளது. இந்தியா முழுவதிலும் கடலையும் கடல் வளங்களையும் நம்பி வாழும் மீனவர் சமுதாயத்தை பழங்குடியினர் பட்டியலில் இணைக்க வேண்டும். தமிழகத்தில் கடலோடிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் இருந்தது போன்று கடற்கரை கிராமங்களை தனித்தனி கிராம ஊராட்சிகளாக மறுவரையறை செய்ய வேண்டும். குமரி மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகங்களை விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஆங்காங்கே சிறு சிறு துறைமுகங்கள் அமைக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் லூர்தம்மாள் சைமன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.